இங்க நம்ம அயனும் பேர்லியும் ஒரு பெரிய பள்ளத்தை கிராஸ் பண்ண வேண்டியிருக்கு.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டணும்.
ஆனா அதை கிராஸ் பண்ண பிரிட்ஜோட லிவர் ஆப்போசிட் சைட்ல இருக்கு. சோ ஒரு கயிறை அயனோட வயித்துல கட்டிட்டு அதோட இன்னொரு எண்டை பேர்லி புடிச்சுக்கிறான்.
மொல்ல இருக்கு.
இப்போ நம்ம அயன் கிராஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது சடனா ஸ்லிப் ஆகுறான். இதை பார்த்த பேர்லி, நீ ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்பிக்கையோட வை, கண்டிப்பா கிராஸ் பண்ணலாம்னு சொல்றான்.
வாடா வாடா வாடா, நான் உன் உயிர் நண்பன்டா.
உயிர் நண்ப, என் உயிரை தொக்கையில விட்டுருவ போல இருக்கேடா, போடுறா.
இதை கேட்ட அயனும் அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனா ஒரு கட்டத்துல பாதி பள்ளத்தை நெருங்கும் போது அயனோட வயித்துல கட்டியிருந்த கயிறு கலன்றுது. இதை சொன்ன அயன் பயந்துருவாங்கிறதுக்காக பேர்லி சீக்கிரமா கிராஸ் பண்ணி திரும்பி பார்க்காதன்னு சொல்றான்.
அப்படிதான் அப்படிதான், வா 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 வா, கிட்ட பார்க்காம வாடா.
இதை கேட்ட அயன் கயிறு கரெக்டா தானே இருக்குன்னு கேட்டுட்டு ஜாலியா அங்க இங்கேயும் ஜம்ப் பண்ணிட்டே போறான். ஆனா லாஸ்ட் செகண்ட்ல அயன் திரும்பி பார்க்கறான். அப்போதான் கயிறு நம்ம கிட்ட இல்லங்கிறத நினைச்சு பயந்து டக்குன்னு கீழே விழுந்துடுறான். எப்படியோ பள்ளத்துல விழுகாம தட்டு தடுமாறி மேல வந்து பிரிட்ஜோட லிவரை இழுத்து பேர்லி வர அயன் ஹெல்ப் பண்றான்.